இந்த உலகத்தில் யாரையுமே நம்ம எளிதில் வந்து நம்பிராதீங்கங்க. ஏன்னா தேவையில்லாமல் யாருமே யாருக்கிட்டேயும் பழக மாட்டாங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லை நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி நிம்மதி தேடிட்டே போவாங்க. ஒன்றே ஒன்று, நிம்மதி வேணும்னா நம்ம ஆசையை குறைச்சி பாருங்க. நம்ம ஆசையை குறைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அங்கே நம்மளுக்கு நிம்மதி கிடச்சிரும். அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன நெ நினைப்பாங்க, என்ன எண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுலே நம்ம வாழ்க்கை பாதி போயிருங்க. அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன நினை என்னதுமே நினச்சாலும் ஒன்றும் இல்லைங்க. நம்ம நம்மளை பற்றி என்ன நினைக்கிறோம் அதுதாங்க முக்கியம். நமக்கு எது இஷ்டமோ அதை தான் செய்யணும். அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, அடுத்தவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்காக நம்ம வாழ முடியாது. நம்ம வகுப்பறையில் நிறைய பாடம் ப படிச்சிருப்போம், நிறைய பாட புத்தகத்துலலாம் படிச்சிருப்போம். ஆனால் அந்த புத்தகத்துலலாம் படித்து தராதது நம்ம வாழ்க்கையில் அனுபவம் வந்து நல்லா நம்மளுக்கு படி.